அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, என்னை விட பலம் படைத்தவர்கள், என்னை விடவும் செல்வம் படைத்தவர்கள், என்னை விடவும் ஆள்பலம் உள்ளவர்கள், என்னை விடவும் அதிகாரமுடையவர்கள், அதிகார பலமுடையவர்கள் எனக்கு விரோதமாய் எழுந்திருக்கிறார்களே, இவர்களை நான் எப்படி மேற்கொள்ள முடியும்? இவர்களுக்கு விரோதமாய் நான் எப்படி எழும்ப முடியும்? ஐயோ, எனக்காக வழக்காட ஒருவரும் இல்லையே, எனக்காக யுத்தம் பண்ண ஒருவரும் இல்லையே, எனக்காய் பரிந்து பேச யாரும் இல்லையே என்று சொல்லி கலக்கத்தோடும் பாரத்தோடும் துக்கத்தோடும் இருக்கிறீர்களோ? உங்களுக்காய் வழக்காட ஒரு தேவன் இருக்கிறார். உங்களுக்காய் யுத்தம் பண்ண ஒரு தேவன் இருக்கிறார். உங்களுக்காய் யாவையும் செய்து முடிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அன்றைக்கு ஆசாவுக்கு ஜெயத்தை கொடுத்தவர், ஆசாவுக்கு ரட்சிப்பை கொடுத்தவர், ஆசாவுக்கு விடுதலை கொடுத்தவர், ஆசாவுக்காய் வழக்காடின தேவன் உனக்காய் வழக்காட வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். உனக்காய் யாவையும் செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். உனக்காய் யாவையும் நடப்பிக்கிறவர்.